Praise the Lord. Jesus mighty வேர்ட்ஸின் மூலமாக என்னை சந்தித்துக் கொண்டிருக்கிற எல்லா தேவ பிள்ளைகளுக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எனது இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் கூட நான் உங்களோடு பேச விரும்புகிற காரியம் இயோபின் புஸ்தகம் 8வது அதிகாரம் 7வது வசனம். உம்முடைய துவக்கம் அற்பமாயிருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூரணமாய் இருக்கும். ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, இந்த 2026ஆம் ஆண்டு துவக்கத்தில் ஆண்டவர் உங்களோடு பேசுகிற வார்த்தை, உங்களுடைய துவக்கம் அற்பமாக இருந்தாலும் உங்களுடைய முடிவு சம்பூரணமாய் இருக்கும் என்று கர்த்தர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார். நாம் இந்த வருடத்தின் தொடக்கத்தில் நம்ம ரொம்ப பிரதீட்சைகளோடு பெரிய ரொம்ப நம்பிக்கையோடு நம்ம இருந்திருக்கலாம். ஆண்டவரே, இந்த துவக்கம் எனக்கு இப்படிதான் இருக்கணும், ஆண்டவரே இந்த துவக்கத்துல நான் இப்படியெல்லாம் செய்யணும், இப்படியெல்லாம் நான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆர்வத்தோடு நீங்க இருந்திருக்கலாம். ஆனா ஒரு சில சூழ்நிலைகள் உங்களுடைய காரியங்களை எல்லாம் தடையாக வைத்திருக்க ஒரு வேளை கூடும். ஆனால் ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிற காரியம், உன்னுடைய தொடக்கம் அற்பமாக இருக்கும், உன்னுடைய முடிவு சம்பூரணமாக இருக்கும். இன்னைக்கு நல்ல துவக்கத்தை துவங்கினவர்கள், நல்ல தொடக்கத்தை தொடங்கி இருக்கிறவர்கள் சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா பாதியில போய்கிட்டே இருப்பாங்க. பாதியில அவங்களுடைய அந்த செய்திருக்கிற காரியங்கள் எல்லாம் போய்கிட்டே இருக்கும். ஆனா ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து திரும்பவும் சொல்லுகிற காரியம், இன்னைக்கு இந்த புது வருட நாளிலும் கூட, இந்த நல்ல வருடத்தின் முதல் நாளிலும் கூட நீங்க இருக்கிற பொழுது சிலவங்க பாரத்தோடு இருக்கிறதெல்லாம் பார்க்க முடியும், சிலவர்கள் வேதனையோடு இருக்கிறத பார்க்க முடியும். ரொம்ப எதிர்பார்ப்போடு இருந்த ஆண்டவரை, இந்த வருடத்தின் முதல் நாள்ல எனக்கு இந்த காரியம் நடக்கும், இந்த காரியத்துல நான் வெற்றி பெற்றிருப்பேன், இந்த காரியம் எனக்கு பண்ணிருப்பீங்க அப்படி சொல்லி ரொம்ப ஆர்வத்தோடு நீங்க எதிர்பார்ப்போடு இருந்தீங்க. ஆனா அது நடக்காம சில சோர்ந்து போயிருக்கிற மனதை கூட நாம் பார்க்க முடியும். இன்னைக்கு ஆண்டவர் சொல்கிறார், உன்னுடைய ஆரம்பத்துல உனக்கு கஷ்டம் இருக்கலாம், இந்த ஆரம்பத்துல சில சிக்கல்கள் இருக்கலாம், இந்த ஆரம்பத்துல நீ வேதனையோடு இருக்கலாம், ஆனா அதனுடைய முடிவில நீ ஒரு பாக்கியவானாக இருப்ப, நான் உன்னை அதிசயமாக உன்னை நடத்துவேன் என்று ஆண்டவர் உங்களை பார்த்து இன்னைக்கு சொல்ல விரும்புகிறார். வேத பகுதியில் நம்ம பார்க்கும் பொழுது எல்லா தேவ மனிதர்களும் அவருடைய துவக்கம் பாருங்க, ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலைகளை கூட அவங்க இருந்திருக்கலாம். ஆபிரகாமினோட காலத்துல பாத்தீங்கன்னா ஆபிரகாமுக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தமா கொடுத்த ஒரே ஒரு மகன் இசஹாக்கு மட்டும்தான். ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து சொன்ன ஒரு காரியம், உன்னுடைய சந்ததியை வானத்து நட்சத்திரங்களை போல நான் பெருக பண்ணுவேன். அவர் சோர்ந்து போகலைங்க. அவர் ரொம்ப மனமடிந்து போகல. அவருக்கு தெரியும், ஆண்டவர் சொன்னது என்னுடைய சந்ததியை பெருக பண்ணுவார் என்று சொன்னால் அவர் அதை பெருக பண்ணுவார் என்று அவர் உறுதியாக இருந்தார் என்று நமக்கு நன்றாகவே தெரியும். அதை போலவே பாருங்க, எல்லா காரியங்களிலும் நம்முடைய துவக்கம் ஒருவேளை ரொம்ப கஷ்டத்துல இருக்கும், ஒருவேளை ரொம்ப சோகத்துல போய்கிட்டு இருக்கும். ஆனா ஆண்டவர் சொல்லுகிற காரியம், உன்னுடைய முடிவு சம்பூரணமாகவே நான் மாற்றுவேன். இந்த வருடத்தின் முதல் நாள் நீங்கள் நினைத்ததை விட ஆண்டவர் உங்களை மகிமையாக வைப்பேன் என்று ஆண்டவர் இன்னைக்கு சொல்லுகிறார். உங்களுடைய இந்த வருடத்தின் துவக்கத்துல நீங்க நினைத்ததை விட ஒருவேளை இப்போ உங்களுக்கு அது ஒரு சூழ்நிலை சிக்கலாக இருக்கலாம். அதனுடைய முடிவில் நீங்க பாருங்க, நீங்க ஆண்டவர் செய்த காரியங்களை குறித்து நீங்களே பெருமைப்படுற மாதிரி ஆண்டவர் ஒரு பெரிய ஒரு அற்புதத்தை உங்க வாழ்க்கையில செய்ய ஆண்டவர் வல்லவராக இருக்கிறார். இந்த நாம் வாசிக்கப்பட்ட யோபினுடைய புஸ்தகத்துல யோபினுடைய வாழ்க்கை சரித்திரத்தை பற்றி நமக்கு தெரியும். அவர் தேவனுடைய சமூகத்தில் அவர் உண்மையாக இருந்தார் என்றாலும் அவருடைய வாழ்க்கையில சில தடைகள் வந்தது, சில பிரச்சனைகள் அவருடைய வாழ்க்கையில வந்தது, அவர் எதிர்பார்க்காத சில வேதனைகள் அவருடைய வாழ்க்கையில நேரிட்டது என்று நாம் இந்த வேத பகுதியில நாம் பார்க்க முடியும். ஆனா பாருங்க, யோபினுடைய புஸ்தகம் அந்த துவக்கத்தில் இருந்ததை பார்க்கிலும் முடிவில் நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், அவருக்கு இருந்ததை விட இரு மடங்காய் கர்த்தர் ஆசீர்வாதமாய் நடத்தினார் என்று நமக்கு அந்த வேத பகுதியை பார்க்க முடியும். யோபுக்கு எதெல்லாம் இருந்துச்சோ, எதெல்லாம் நஷ்டமாய் போனதோ, ஆனா அதனுடைய முடிவில் எல்லாம் இரு மடங்காய் அவருக்கு கொடுக்கப்பட்டது என்று இன்னைக்கு நாம் வேதத்தில் பார்க்க முடியும். பாருங்க, இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற காரியம் அதுதான். உங்களுடைய வாழ்க்கையில் துவக்கம் அப்படியாக இருக்கும், உங்களுடைய முடிவு அது சம்பூரணமாகவே இருக்கும் என்று ஆண்டவர் இன்னைக்கு சொல்லுகிறார். நான் இந்த யோபுடைய புஸ்தகத்தை வாசிக்கிற பொழுதெல்லாம் என்றைக்கெல்லாம் படிக்கிறேனோ அன்றைக்கெல்லாம் ரொம்ப வேதனையோடு தான் இருப்பேன். ஏன்னா அவர் அனுபவித்த வேதனைகள் அவ்வளோ கஷ்டமாக இருந்தது, அவ்வளவு வேதனையாக இருந்தது. ஆனா அந்த முடிவில் பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஏன் என்று கேட்டா அவருடைய அந்த முடிவு ரொம்ப மகிழ்ச்சியாக ஆண்டவர் மாற்றி இருக்கிறாரு. பாருங்க, துவக்கத்துல ரொம்ப எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாம் நடந்தவங்க முடிவில அவர்கள் தோல்வியில நிற்கும் பொழுது, நம்ம துவக்கத்துல நம் கஷ்டங்களில தொடங்குறோம், ஆனா முடிவு சம்பூர்ணமாக அது சந்தோஷமாக சமர்த்தியாக இருக்கிறதை நாம் பார்க்க முடியும். இன்றைக்கு உங்க வாழ்க்கை அப்படி மாற்ற ஆண்டவர் உங்களை குறித்து விரும்புகிறார். இன்னைக்கு சில முகங்களை பார்க்கும் பொழுது ரொம்ப வேதனையோடு இருக்கிறதை பார்க்க முடியும், ரொம்ப சோகத்தோடு இருக்கிறதை பார்க்க முடியும். இந்த முதல் நாளிலேயே எனக்கு இவ்வளோ பாரமா இருக்குதே நினைக்கலாம். ஆண்டவர் இன்னைக்கு பார்த்து சொல்கிறார், உன் பாரங்கள் எல்லாம் மாற்றி உன்னை சமாதானத்தோடு நடத்த அவர் வல்லவராக இருக்கிறார் என்று. பாருங்க, ஆண்டவர் நேசித்த ஒரு குடும்பத்தில் ஒரு பிரச்சனை நடந்தது. அங்கு ஒரு வியாதியஸ்தனாக ஒருவன் அங்கே இருந்தான். அவன் மரித்து போனான் என்று சொல்லப்படும் பொழுதும் அந்த இடத்துல தேவன் சில 4 நாட்களுக்கு அப்புறமாக வருகிறார். அந்த இடத்தில் அந்த தேவன் அந்த துக்கத்தை மாற்றி சந்தோஷமாக நடத்தினதை நாம் பார்க்க முடியும். இன்றும் பாருங்க, உங்களுடைய துக்கம் சந்தோஷமாக ஆண்டவர் மாற்றுவார். இந்த வருடம் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாக கர்த்தர் மாற்றுவார். எதெல்லாம் இழந்தீங்களோ அதெல்லாம் பல மடங்காய் ஆண்டவர் உங்களுக்கு தருவேன் என்று இன்று உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியம் என்ன, அவர் நாமத்தின் நிமித்தம் நீ எதெல்லாம் இழந்து போனையோ, அவருக்காக நீ எதெல்லாம் இழந்து போனையோ அதெல்லாம் உனக்கு பல மடங்காக உனக்கு கொடுத்து அவர் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார். நாம் பிரியமானவர்களே, இன்று நாம் தேவனுடைய சமூகத்தில் நாம் உண்மையாக இருக்கலாம். என்ன நஷ்டங்கள் வந்தாலும், எந்த கஷ்டங்கள் வந்தாலும் ஆண்டவர் சமூகத்தில் உறுதியா இருங்க. ஆண்டவர் சொல்லுகிறது, உன்னை பல மடங்கு நான் ஆசீர்வதிப்பேன், உன்னை நான் உள்ளங்கரத்தில் வரைத்திருக்கிறேன், எல்லா ஆசீர்வாதங்களாலும் உன்னை ஆசீர்வதித்திருக்கிறேன், எல்லா நன்மைகளாலும் உன்னை நிறைத்திருக்கிறேன், உன்னை உன்னோடு சேர்ந்து இருக்க ஆண்டவர் விருப்பமா இருக்கிறார். பல வசனங்கள் இதோடு சேர்த்து நமக்கு பேச முடியும். ஆனால் இன்று நான் உங்களோடு சொல்லுகிறேன், ஆரம்பம் அற்பமாக இருக்கலாம், ஆனால் முடிவு சம்பூரணமாக இருக்கும். ஆமென். ஆண்டவர் உங்களை இந்த வருடத்தின் முதல் நாளில் இந்த வார்த்தை மூலமாக உங்களை ஆசீர்வதிப்பார், ஆசீர்வதிப்பார் என்று நான் பூரணமாக நம்புகிறேன். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். என்னோடு சேர்ந்து நீங்களும் ஜெபியுங்கள். ஆண்டவர் உங்களுடைய அற்பமானதை ஆண்டவர் ஆசீர்வாதமாக மாற்றுகிறார். எங்க நல்ல தகப்பனே, ஆண்டவரே, இந்த வருடத்தின் முதல் நாளிலே உமது பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன் ஏசப்பா. ஆண்டவரே, இந்த பிள்ளைகள் இந்த வருடத்தின் முதல் நாளிலே நீ சந்தோஷமாக நடத்தும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன். இவர்கள் அற்பமான காரியங்களை நீர் சம்பூரணமாக நீர் மாற்றும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன். எல்லா காரியங்களிலும் நீர் பொறுப்பெடுத்து நடத்தும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன். தடைகளை உமது நாமத்தினாலே உடையும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, அவர்கள் செய்கிற எல்லா காரியங்களையும் நீர் வாய்க்க பண்ணும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உமது பிள்ளைகள் இந்த பார்க்கிற தேசத்தில் ஆண்டவரே செய்கிற வேலையில ஆண்டவரே எல்லா காரியங்களிலும் குடும்ப வாழ்க்கையில ஆமென் ஒரு ஆசீர்வாதம் நிலைத்திருக்கும்படிக்காக உமது பிள்ளைகளை நான் ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். நீங்க அப்படி செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. உமது நாமத்தினாலே, பிதாசுத பரிசுத்தாவியின் நாமத்தினாலே உமது பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். நீங்க அப்படியே செய்வதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் எங்கள் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். God bless you. Thank you.